வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை கைது செய்ய Modi போட்டுள்ள பிளான் பொதுவெளியில் போட்டு உடைத்த aravind kejriwal பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அமலாக்கத்துறையால் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்களுக்கு நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. அதன்படி பாஜகவிற்கு எதிராக இந்தியா முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக aravind kejriwal அவர்கள் அதிரடியாக அறிவித்தார். இதையடுத்து இன்று aravind kejriwal அவர்கள் டெல்லி கன்னாட் பிளேஸில் உள்ள ஹனுமான் கோவிலுக்கு தனது மனைவி சுனிதா, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோருடன் சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். அதன் பிறகு கட்சி அலுவலகத்திற்கு சென்றார் aravind kejriwal. அப்போது அவரை பார்த்து ஆம் ஆத்மி தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். அப்போது தொண்டர்கள் மத்தியில் பேசிய aravind kejriwal அவர்கள், நான் சிறையிலிருந்து நேரடியாக உங்களை பார்க்க வருகிறேன் என்றும் 50 நாட்களுக்கு பிறகு இது உண்மையில் சந்தோஷமாக இருப்பதாகவும், நான் எனது மனைவி பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானுடன் ஹனுமான் கோவிலுக்கு சென்றேன் என்றும், பஜ்ரங் பலி நம்மையும் நம் கட்சியையும் ஆசீர்வதிப்பார் என்றும் aravind kejriwal அவர்கள் தெரிவித்தார். மேலும் தன்னுடைய கைதுக்கு எதிராக பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக சாடி பேசிய aravind kejriwal அவர்கள், மீண்டும் பிரதமராக Modi வந்தால் அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் சிறைக்கு அனுப்புவார் என்றும் இதுதான் அவர்களுடைய திட்டம் என்றும் aravind kejriwal அவர்கள் தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே நமது அமைச்சர்கள் ஹேமந்த் சோரன், mk Stalin அமைச்சர்கள், மம்தா பானர்ஜியின் அமைச்சர்கள் சிறையில் உள்ளனர் என்றும், மீண்டும் Modi வெற்றி பெற்றால் mk Stalin, மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் சிறையில் இருப்பார்கள் என்றும் aravind kejriwal அவர்கள் தெரிவித்தார். அதாவது தங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் மீதும் பொய் வழக்கு போட்டு அவர்களை சிறையில் அடைப்பதே பாஜகவின் நோக்கம் என்று aravind kejriwal அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்னதாகவே aravind kejriwal அவர்கள் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்திருப்பதால் இது பாஜகவிற்கு மிகுந்த பின்னடைவாக அமையும் என்று கூறப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் மிகுந்த வீரியத்தோடு aravind kejriwal அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக இன்னும் 3 கட்ட லோக்சபா தேர்தல்கள் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று பாஜகவிற்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாக aravind kejriwal அவர்கள் அறிவித்திருக்கிறார். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் aravind kejriwal அவர்களோடு சேர்ந்து ஒரு சில மாநிலங்களுக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்துள்ள டெல்லி முதலமைச்சர் aravind kejriwal அவர்கள் மீண்டும் பிரதமராக Modi அவர்கள் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் mk Stalin, மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.